ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து சேனல் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரு அதிசார பெயர்ச்சி. இந்த குரு அதிசாரம்னா என்ன, அது எப்போ நடக்கிறது, ஏன் நடக்கிறது, அது அதாவது அதோட அமைப்பு என்ன, எத்தனை நாளைக்கு இந்த குரு அதிசார பயிற்சி பலன்களை கொடுப்பாரு அப்படிங்கிறது இப்போ பார்க்க போகிறோம். குரு அதிசாரம்னா ஃபாஸ்ட் ஃபார்வர்ட். நம்ம எப்படி வந்து இந்த அந்த காலத்தில் டேப்பில் வந்து டேப் ரெக்கார்டர் இருந்ததுன்னா ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் ப்ரெஸ் பண்ணோன்னா ஃபாஸ்ட்டாக முன்னாடி போயிட்டு அதுக்கப்புறம் பின்னாடி நம்ம வேணும்னா ரிவர்ஸ் ரீவைண்ட் பண்ணிக்கலாம். இந்த fast forward motion of Guru Jupiter அப்படிங்கிறது தான் குரு அதிசாரம்னு பேர். இந்த குரு அதிசார பயிற்சினா என்ன அப்படின்னா, பூமியிலேருந்து பார்க்கறதுக்கு சூரியனை முந்திக்கொண்டு அடுத்த ராசிக்கு போகிற மாதிரி ஒரு மாய தோற்றம் தான் இந்த குரு அதிசார பயிற்சி. ஆக்சுவலாக அவர் வந்து குரு வந்து கடகராசிக்குள்ளே போகலை. ஆனால் சூரியன்லேருந்து குரு இருக்கிற இடத்துலேருந்து சூரியன் ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஆகிய இடங்களில் ட்ராவல் பண்ணும்போது அதற்கு பெயர் வந்து குரு அதிசார பயிற்சி. அதே வந்து இது மிதுன ராசியிலேருந்து கடகராசிக்கு போகிறார். அதே குரு பகவான் வந்து விருச்சிகம் தனுசு அந்த மாதிரி இடத்துல இருக்கும்பொழுது அதே ஐந்து ஆறு ஏழு இடங்களுக்கு ட்ராவல் பண்ணும்போது சூரியன் ட்ராவல் பண்ணும்போது அது வந்து வக்கர பயிற்சியாக மாறும். ஆனால் இப்போ வந்து வக்கர பயிற்சியும் இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம இங்கேருந்து பூமியிலேருந்து பார்க்கக்கூடிய இல்யூஷன் தான் நமக்கு அதிசாரமாகவும் வக்கரமாகவும் ஏற்படுகின்ற வகையில் இருக்குது. இந்த வக்கர பயிற்சி அதிசார பயிற்சி எப்போ நடக்கிறது, வக்கர பயிற்சி எப்போ நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிசார பயிற்சி அக்டோபர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை அன்று மதியம் இரண்டு மணி ஐந்து நிமிடங்களுக்கு குரு பகவான் அதிசாரமாக மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். தன்னுடைய உச்சஸ்தானத்துக்கு போறார், எக்ஸால்டட் பொசிஷன். ஸோ இதனால பூர்ண சுபரான குரு பகவான் உச்சமடைவது அனைத்து ராசி நண்பர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் நற்பலன்களை கொடுப்பார். இதில் நல்ல விஷயம் என்னன்னா, உச்சஸ்தானத்திலேருந்து சனி பகவானை பார்க்கறதுனால குறிப்பாக யாருக்கு ரிலீஃப் கேட்டால் கும்பம், மீனம், மேஷம், சிம்மம் இவங்களுக்கெல்லாம், அதே மாதிரி தனுசு இவங்களுக்கெல்லாம் அதிக ரிலீஃப் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்துவார். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, பாத சனி, விரய சனி, ஜென்ம சனி, இந்த சனி பாதிப்புகளை குறைக்கக்கூடிய வகையில் இருப்பார். ஏன்னா சனிக்கு அந்த இடத்துல மீன ராசியில் பவர் கம்மி, ஆனால் குருவுக்கு பவர் ஜாஸ்தி. குருவின் லைட் ரேஸ் அங்கே விழறதுனால சனியுடைய பாதிப்பு குறைய துவங்கும். இது எத்தனை நாளைக்கு அப்படின்னு கேட்டால், அக்டோபர் பதினெட்டாம் தேதி மத்தியானத்திலேருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி ராத்திரி வரைக்கும் இந்த குரு கடகராசியில் அதிசாரமாக இருப்பார். ஆனால் அதுலேயும் அதிசார டிராவல் ஒன்று, வக்கர டிராவல் ஒன்று. அதிசாரமாக அக்டோபர் பதினெட்டுலேருந்து நவம்பர் பதினொன்று ராத்திரி ஒம்பது மணி முப்பது நிமிடம் வரைக்கும் அதிசாரமாக நேர்கதியில் போகிறார். நவம்பர் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடங்களுக்கு வக்கர கதி ஆரம்பித்து பின்னோக்கி நகர்வார். அங்கே கடகராசியிலேயே வக்கரகதியில் இருப்பார். அதுக்கப்புறமா டிசம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இரவு ஒன்பது மணி ஐம்பத்தோரு நிமிடங்களுக்கு குரு பகவான் கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த அதிசார வக்ர மற்றும் மிதுன ராசி பெயர்ச்சியில் இந்த டியூரேஷன் அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் அஞ்சு வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது, எந்த விதத்தில் பாசிட்டிவ் பலன்களை, ஏன்னா நெகட்டிவ் பலன் ரொம்ப கம்மி, நைன்ட்டி பர்சன்ட் பாசிட்டிவ் தான், டென் டென் பர்சன்ட் தான் நெகட்டிவ். அதுவும் சில ராசிக்கு மட்டும்தான், அது கூட குறிப்பாக கடகராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் கொஞ்சம் சங்கடம், மற்றபடி பெருசாக கெடுதல் கிடையாது. அதனால் இந்த குரு அதிசார பயிற்சி உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற நம்பிக்கையில் உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். விருச்சிக ராசி நண்பர்களுக்கான குரு அதிசார பயிற்சி பலன்கள். பொதுவாக அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு இப்போ உங்களுக்கு அப்படிதான் இருக்கார். ஒன்பதாம் இடத்துக்கு அதிசாரமாக போகிறார், அதுவும் உச்ச பலத்தை அடைகிறார். வருமானம் ஜாஸ்தி ஆகணும், உங்ககிட்ட ஒரு பெரிய மாற்றம் வரும். உங்களுடைய அவுட்லுக் டுவர்ட்ஸ் லைஃப், நீங்கள் இத்தனை நாளாக வந்து பழைய புடவை, பழைய வேஷ்டி, பழைய சட்டை, பழைய துண்டு, அந்த துண்டில் வந்து ஜிட்டு இருக்கும், ஒரு நாலு வருஷம் ஜிட்டு துவைச்சா கூட போகாது. அதெல்லாம் நெருப்பில் போட்டிங்கன்னா அப்படியே எரிஞ்சிடும். அந்த அளவுக்கு உங்களை அழுக்க வச்சுருப்பீங்க. ஆனால் இப்போ உங்களை பார்த்தீங்கன்னா அப்படியே புத்தம் புதுசாக ஒரு பொலிவாக அப்படியே மேக்கப்பில் போட்டு ஏதாவது ஒரு இந்த பியூட்டிஷியன்ட்ட போட்டு பட்டி டிங்கரிங் பார்த்தா எப்படி இருப்பீங்க? ஒரு பழைய செகண்ட் ஹேண்ட் காரை இல்லை ஃபோர்த் ஹேண்ட் காரை புது பெயிண்ட் அடித்து வச்சா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி உங்களுக்கு உங்களிடம் ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பை தரும், உங்களிடம் ஒரு புது பொலிவை தரக்கூடிய வகையில் இருக்குது. வெற்றிகள், நிரந்தர வெற்றிகள், உங்களுடைய எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். குழந்தைகளுக்கான சுப செலவுகள், குழந்தைகளுடைய மேல் படிப்பு, குழந்தைகளுடைய திருமணம் சார்ந்த செலவுகள், உங்கள் பசங்களோ பொண்ணு, உங்கள் பண் பையனோ பொண்ணோ ஏதாவது வந்து ஒரு அட்வொகேட் ஆஃபீஸ் திறக்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் முதலீ முதலீடு செய்வீங்க. உங்கள் பொண்ணோ பையனோ ஒரு மெடிக்கல் பிடிஎஸ் படிச்சுட்டு டென்டல் கிளினிக் நடக்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் முதலீடு பண்ணுவீங்க. உங்கள் பையன் வந்து ஒரு ஆர்கிடெக்சர் முடிச்சுட்டு அவன் வந்து ஒரு ஆர்கிடெக்சர் ப பண்ணுறேன், இன்டீரியர் டிசைனராக இருக்கேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறான்னா அதுக்கு நீங்கள் முதலீடு பண்ணுவீங்க. ஸோ குழந்தைகளுடைய வளர்ச்சியை கண்ணுக்கு நேராக பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்குண்டான அமைப்பை தருகின்ற வாய்ப்பு இந்த குரு அதிசார பயிற்சி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது.
பொதுவாக ஒரு ராசிக்கு ஜாதகத்திலேயோ இல்லை கோச்சாரத்திலேயோ குரு ஐந்தாம் இடத்துலையோ ஒன்பதாம் இடத்துலையோ இருந்தால் அது யோக பலனை தரும். உங்களுக்கு அப்படி வந்திருக்கு. ஒன்பதாம் இடத்துக்கு குரு வந்திருக்காரு அதிசார பயிற்சியாக. இது ஷார்ட் டியூரேஷனாக இருந்தாலும் ஷார்ட் டியூரேஷனில் வாரி வழங்கி கொட்டிட்டு போவார். அதை அள்ளுறதுக்கு நேரம் இருக்காது. உங்கள் வீட்டிலேருந்து இந்த ஏதோ ஒரு படத்தில் வந்து சொல்லுவார், தெய்வமே நான் இந்த நான் திருடின பணத்தெல்லாம் தூக்கி போடுறேன், உனக்கு எவ்வளோ வேணுமோ பிடிச்சிட்டு மீதியை கொடு அப்படின்ட்டு. அது மாதிரி உங்களுக்கு கடவுள் கூரையை பிச்சுட்டு கொட்டக்கூடிய வகையில் இருக்க, நீங்கள் திருட மாட்டீங்க. ஆனால் உங்களுக்கு கடவுள் அந்த அளவுக்கு கொட்டக்கூடிய வகையில் அதை அடுக்கிறதுக்கு நேரம் இருக்காது. அந்த அளவுக்கு வருமானம், அந்த அளவுக்கு தெளிவு, அந்த அளவுக்கு சந்தோஷம், வளர்ச்சி, சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகளிலும் வெற்றிகாகை சூடுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் பலிதமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அவருடைய ஆரோ தாயாருடைய ஆரோக்கியத்துக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜாதகம் நாலாம் இடத்துக்கு வீக்காக இருந்ததுன்னா மற்ற செலவுகளும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டம் உங்களுக்கு நைன்டி பர்சன்ட், அதாவது இருக்கிறதுலையே மீனராசிக்கு அடுத்ததாக ரிஷபராசிக்கு அடுத்ததாக உங்களுக்கு தான் தொண்ணூறு சதவிகிதம் நற்பலன்கள் தரக்கூடிய வகையில் இருக்குது. இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய பரிணாமத்தை சந்திக்கும் வாய்ப்பு ஏற்படுகின்ற மாதமா மாதங்களாக இந்த குரு அதிசார பயிற்சி இருக்கும். பரிகாரம்னு நம்ம எதுவும் சொல்ல போகிறதில்ல. மாதாந்திர பரிகாரங்கள் நம்ம அக்ஷரா சேனலில் போட்டுன்னு வந்துட்டு இருக்கோம். அதில் பாருங்கோ, அதில் மாதாந்திர பலன்களில் பரிகாரத்தை சொல்லிட்டு வரோம். அந்த பரிகாரத்தை செய்தாலே உங்களுக்கு குரு அதிசார பயிற்சியின் பரிபூர்ண பலன்கள் கிட்டும். இந்த குரு அதிசார பயிற்சி எப்படி ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்கும் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கோ, அதுபோல இந்த ராசியை இந்த பலன்களை கேட்டு தெரி தெளிவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் உருவாக வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னோட பிரார்த்தனை. அப்படி உங்களுக்கு ஏதாவது உங்களுடைய ஜாதகத்தில், ஏன்னா சில பேர்த்துக்கு ரொம்ப ரேரா ரேரஸ்ட் ஆஃப் ரேரஸ்ட் அக்கேஷன்ஸ் என்ன ஆகும்னா, இந்த குரு அதிசார பயிற்சி கூட சில பேர்த்துக்கு கெடுதல் பண்ணும். ஏன் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் வந்து குரு வந்து விரயத்தில் இருக்கிறதோ இல்லை எதிர் சனியின் பார்வையில் இருக்கிறதோ அது கெடுதலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் உங்களுடைய பர்த் டீட்டெயில்ஸோட என்னை கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் கான்டாக்ட் பண்ணுறது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இந்த பலன்கள் அனைத்தும் நான் இப்போ சொல்லக்கூடிய ப சொன்ன பலன்கள் அனைத்தும் திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம், வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் உங்கள் ஜாதகத்தை கணிச்சிருப்பாங்க. அதனால் கொஞ்சம் உங்களுடைய பர்த் டீட்டெயில்ஸை வச்சு நான் ஜாதகம் கணித்து கரெக்ஷன் பண்ணினதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு பலன்களே சொல்லுவேன். அதற்கு கட்டணம் உண்டு. அதனால் தேவைப்படுபவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களில் தொடர்பு கொண்டு நேரடியாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ கட்டணம் செலுத்தி பலன்களை தெரிந்து கொள்ளலாம் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களையும் அந்த குரு பகவான் மங்களங்களையும் தர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.